வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறதுல முருகன் கோவிலும் இருக்கு. இந்த முருகன் இந்த பகுதியில இருக்கிற சிறுவர்கள் கூட வந்து விளையாடி இருக்காரு. அதுக்கப்புறம் நாம பார்க்க போற பெருமாள் கோவில்ல வித்தியாசமா மிளக நைவேத்தியமாவும் பிரசாதமாவும் பயன்படுத்துறாங்க. இதுக்கு காரணம் என்ன, இதை பத்தியும் நாம இந்த வீடியோவுல பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம பார்க்க போறது கோவை மாவட்டம் மத்தம்பாளையத்துல இருக்கிற காரண விநாயகர் கோவில். கிராம மக்கள் தங்களோட பகுதிக்கு விநாயகரை தூக்கிட்டு போகும்போது இந்த இடத்துலயே வண்டியோட அச்சு முறிஞ்சு விநாயகரோட சிலையை தூக்க முடியாம போயிருது. அதனால விநாயகரை இங்கேயே வச்சு கோவிலும் கட்டிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால விநாயகர் இங்கேயே இருந்ததுனால இவருக்கு காரண விநாயகர் அப்படின்னு பேரும் வந்துச்சு. இந்த விநாயகர் பக்கத்திலேயே நந்தி சிலை இருக்கு. கால்நடை சம்பந்தமான நோய்கள் தீர்றதுக்காகவும் விவசாயம் செழிக்கிறதுக்காகவும் இங்க இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்துல இந்த கோவிலை இடிச்சிட்டு ரோடு போடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அன்னைக்கு நைட்டே அந்த அதிகாரியோட கனவுல ஏராளமான யானைகள் அவரை துரத்துற மாதிரி கனவும் வருது. அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை கைவிட்டுட்டு கோவிலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாம இங்க ரோடு போட்டிருக்காங்க. சேலம் மாவட்டம் வடசென்னி மலையில இருக்கிற முருகன் கோவில். ஒரு சமயம் இந்த பகுதியில ஆடு மேய்க்கிற சிறுவர்கள் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு சிறுவன் அவங்க கூட வந்து விளையாடிட்டும் இருந்திருக்கான். திடீர்னு அந்த சிறுவன் இந்த குன்றை நோக்கி ஓட பின்னாடியே இந்த ஆடு மேய்க்கிற சிறுவர்களும் ஓடி இருக்காங்க. குன்று மேல நின்ன அந்த சிறுவன் திடீர்னு மாயமாகி ஒரு பேரொளி தோன்றி இருக்கு. அதை பார்த்ததும் அந்த சிறுவர்கள் ஊருக்குள்ள போய் ஆட்களை வர சொல்லி இருக்கிறாங்க. ஆட்கள் வந்து பார்க்கும்போது அந்த குன்று மேல 3 சிலைகள் இருந்திருக்கு. இந்த சிலைகள் முருகன் வள்ளி தெய்வானையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முருகனுக்காக இங்க கோவிலும் கட்டியிருக்கிறாங்க. இங்க முருகன் பால தண்டாயுத பாணியாவும் வள்ளி தெய்வானையோடவும் சுயம்பு முருகனாவும் 3 கோலங்கள்ல இருக்கிறாரு. மூணாவது கோவை மாவட்டம் முட்டத்துல இருக்கிற நாகேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா சிவலிங்கத்துல பாம்பு உருவம் இருக்குது. அதே மாதிரி இங்க இருக்கிற அம்பாளும் மீனாட்சி அம்மனை போலவே தோற்றத்துல இருக்கிறதாவும் சொல்லப்படுது. நாலாவது சேலம் மாவட்டம் கண்ணனூர்ல இருக்கிற மாரியம்மன் கோவில். இங்க ஒரே கருவறையில ஒரே பீடத்துல மாரியம்மனும் காளியம்மனும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் நாம தனித்தனி சன்னதிகள்ல தான் இவங்க 2 பேரை பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல வித்தியாசமா ஒரே பீடத்துல வலதுபுறம் மாரியம்மனும் இடதுபுறம் காளியம்மனும் இருக்கிறாங்க.
அடுத்து கோவை மாவட்டம் சூலூர்ல இருக்கிற திருவேங்கடநாத பெருமாள் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டவங்க நேர்த்தி கடனா இங்க மிளகை தான் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு நைவேத்தியமாவும் பக்தர்களுக்கு பிரசாதமாவும் மிளகு தான் கொடுக்கப்படுது. இதுக்கு காரணமான கதை என்னன்னா, ஒரு சமயம் இந்த பகுதிக்கு மிளகு மூட்டையோட வந்த வியாபாரி கிட்ட பெருமாள் ஒரு முதியவர் வேடத்துல வந்து தனக்கு வயிறு வலி, மிளகு கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. ஆனா அவரோ இதுல இருக்கிறதெல்லாம் மிளகு இல்ல உளுந்து அப்படின்னு பொய் சொல்லி அவரை அனுப்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில அந்த மூட்டையை திறந்து பார்க்கும்போது அதுல இருக்க மிளகு எல்லாமே உளுந்தா மாறிடுச்சு. மிளகு போயிடுச்சேன்னு வியாபாரி அழுக, அப்போ முதியவர் வடிவத்துல பெருமாள் மறுபடியும் வந்து மிளகு போனது போனதுதான், இந்த உளுந்த சந்தையில வியி நல்ல விலைக்கு போகும், அதுல வர லாபத்துல ஒரு பங்கை எனக்கு நினைவு சின்னம் கட்ட பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. வியாபாரியும் அதே மாதிரி இங்க கோவில் எழுப்புறாரு. கோவில் கட்டினதுக்கு அப்புறம் பெருமாள் அவர்கிட்ட தான் வேற இடத்துல கோவில் கட்ட சொன்னதாகவும் இந்த இடத்துல கோவில் கட்டினது தனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. வியாபாரி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க பெருமாள் அவர்கிட்ட ஒரு பிடி மிளகை கொடுத்து இந்த மிளகு தீர்ற வரைக்கும் தான் நான் இந்த கோவில்ல இருப்பேன் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. அதனாலேயே இங்க மிளகுதான் நைவேத்தியமா இவருக்கு படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பக்தர்களுக்கு துளசி தீர்த்தத்தோட கூடவே மிளகும் கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.